ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து எங்கள் லைஃப்பில் ஒரு 3 விஷயம் நடந்தது. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். இவர் வந்து தன்வந்த், என்னோட முதல் பையன். இவருக்கு வந்து நேற்று வந்து கிராஜுவேஷன் டே, கிண்டர் கார்டன் யூகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகிறாரு. அது நேற்று ஸ்கூலில் ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதில் டான்ஸ் பண்ணார். செகண்ட் விஷயம் வந்து என்னோட ரெண்டாவது பையன் சர்வேஷ், அவருக்கு வந்து நேற்று கோயிலில் சாதம் ஊட்டணும். அந்த ஆறாவது மாதம் ஊட்டுவாங்க இல்லையா, பிறந்த குழந்தை ஆறாவது மாதத்துக்கு ஊட்டுவாங்க இல்லையா, அது அந்த விஷயம் நடந்துச்சு. அப்புறம் மூணாவது விஷயம் வந்து நேற்று சென்னை சூப்பர் கிங்ஸும் ஆர்சிபிக்கும் மேட்ச்சு. அதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிச்சிச்சு. சரி, நேற்று எல்லாமே நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. இதே மாதிரி டெய்லியும் நல்ல விஷயங்கள் நடக்கணும். சரியா, நாங்கள் தினமும் அப்டேட் பண்ணுறோம். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன சொல்லுங்கள்? ஓகே, பாய் சொல்லிக்கலாமா? பாய். நீங்களும் பாய் சொல்லுங்கள். பாய் சொல்லுங்கள். பாய். சரி, அப்புறமா சொல்லுவேன். பாய்.